வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விரிவான செய்திகள். முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் மாசி மாத திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இத்திருவிழா தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறும். இந்நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து முருக பக்தர்கள் 41 நாள் விரதம் இருந்து காவடி கட்டி நேர்த்திக்கடன் செலுத்த பாத யாத்திரையாக செல்கின்றனர். அந்த வகையில் குளச்சல், இரணியல், தக்கலை, தலக்குளம், மேற்கு நெய்யூர், திக்கணங்கோடு உட்பட 50க்கும் மேற்பட்ட பகுதிகளில் இருந்து திருச்செந்தூர் செல்லும் ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் புஷ்ப காவடி, கதிர்வேல் காவடி, சூரிய காவடி, பறக்கும் காவடி, அக்னி காவடி, தேர்காவடி உள்ளிட்ட காவடிகளை ஏந்தியும் அலகு குத்தியும் திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக சென்றனர். இந்த காவடி பவனியை காண சுற்றுவட்டார பகுதி பக்தர்கள் மட்டுமில்லாமல் பொதுமக்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் குவிந்தனர். மேலும் பாதுகாப்பு பணியில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டனர்.